பிபிசி என்ன பிபிசி? உலகத்திலேயே பெரிய நியூஸ் சேனல் அப்படிங்கிறது ஈரான்ல இருக்கக்கூடிய IRIB அப்படிங்கிற அந்த டிவி சேனல் தான். அரசு நடத்தக்கூடிய செய்தி ஊடகத்தின் மீது உலக மக்களுக்கு உண்மையை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜேர்னலிஸ்ட் அத்தனை பேரையும் கொலை செய்யறதுக்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய நான் இதுக்கு எதிர்வினையாற்றல அப்படின்னா இந்த தொழிலுக்கே செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவிலான துரோகம். ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டும் இதுக்கு எதிராக இனிமே வரக்கூடிய காலங்களில் பொங்குவாங்க. IRIBல ஒரு பொம்பளை பிள்ளை நியூஸ் வாசிச்சுக்கிட்டு இருக்கு. எதற்காக அவங்கள சிறுமைப்படுத்துறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. பெண் ஜேர்னலிஸ்ட் ஆண் ஜேர்னலிஸ்ட் பிரிச்சு பார்க்கக்கூடிய பழக்கம் எங்களுக்கு இல்லை. ஆனா ஈரானை பற்றிய பார்வை எப்படி இருக்கு? பொம்பளை பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவங்க, முக்காடு போட்டுட்டு அவங்களுக்கு உரிமையே கொடுக்காதவங்க அப்படின்னு தானே ஈரானை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கு அதே அரசு ஊடகத்துல ஒரு பெண் செய்தியாளர் செய்தியை வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த லேடி மேல அட்டாக் பண்றாங்க. இதுதான் இஸ்ரேலுடைய பின்புத்தி, இதுதான் யூதர்களுடைய பழக்க வழக்கம். இதை பற்றி தான் டீடைல் ரிப்போர்ட்டா பேச போறோம். இதெல்லாம் தாண்டி Khamenei அவர்கள் ஒரு சூடான அறிவுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான செய்தி ஒன்ன உலக மக்களுக்கு சொல்லியிருக்கார். அதையும் தான் சேர்த்து வச்சு பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீடியோ. இது PRASATH SIGNATURE. கும்பகோணம் கிருஷ்ணாபுரத்தின் அடையாளம் மலப்புரம் டோர்ஸ் கம்பெனி. உங்களது புது வீட்டுக்கு நிலைக்கதவு, ஜன்னல் மட்டுமல்லாமல் பர்னிச்சரும் தேக்கு, வேங்கை, மகாக்கனி மரங்களை கொண்டு குறைந்த விலையில் நல்ல தரத்துடன் செய்து கொடுக்கிறார்கள். தொடர்புக்கு 9943511342. Islamic Republic of Iran Broadcasting, இதுதான் அந்த சேனலுடைய பெயர், IRIB அப்படிங்கிறது. உலகம் முழுக்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய சேனல்களுடைய எண்ணிக்கை மட்டும் 18. அந்த 18 சேனல்ல மொத்தமா 30,000 இருந்து 50,000 வரைக்கும் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. இதுல ஜேர்னலிஸ்டினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைந்தபட்சம் 5,000ஆவது இருக்கும். ஏன்னா வேர்ல்டு வைடா இருக்காங்க. நம்ம தான் இன்னைக்கு பெருமை பித்திக்கிட்டு இருக்கோம், யூகேல இருக்கக்கூடிய பிபிசி தான் மெத்த படிச்ச மேதாவிங்க அப்படின்னு. அவங்களுக்கும் அப்பெல்லாம் இருக்காங்க. அல்ஜசீரா மாதிரியான சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு IRIB இருந்து தான் ஒரு காலகட்டத்தில் அங்கிருந்து உருவாக்கப்பட்ட ஜேர்னலிஸ்ட் தான் அல்ஜசீரால போய் உட்காந்துருக்காங்க. கத்தாரா பேக்ரவுண்டாக வச்சிருக்கக்கூடிய அந்த அல்ஜசீரா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நீங்கள் 1979 ஈரானில் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படுத்தப்பட்ட பிறகு இந்த IRIB அப்படிங்கிற ஒரு சேனல் அப்போ அது சேட்டலைட் சேனலாக உருவாகலை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது வந்து ரேடியோ ஸ்டேஷனாக தான் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு அது அரசுடைமையாக்கப்பட்டது. அதில் சில பாலிசிஸ் வச்சுருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் நியூஸ் வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபால்ஸ் நியூஸாக இருக்கும். பட் இது ஈரானுக்காகவே ஸ்பெஷலாக வந்து உருவாக்கப்பட்ட சேனல். இதில் நிறையா இன்வெஸ்டிகேட் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடிய நியூஸ் அதிகமான அளவில் IRIBயில் வெரிஃபை பண்ணதுக்கு பிறகு தான் அல்ஜசீராவையே போஸ்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியான நியூஸ் சேனல்ஸ், ஏகப்பட்ட எடிட்டர்ஸ் வந்து ஹெட் ஆஃபீஸில் இருக்காங்க. அந்த ஹெட் ஆஃபீஸ் மீது தான் இப்போ இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ரொம்ப பழமையான, வேர்ல்டுலேயே ரொம்ப பழமையான ஒரு அரசுடைமையாக்கப்பட்ட ஒரு செய்தி நிறுவனம், உலக மக்களுக்கு செய்தியை சொல்லக்கூடிய ஜேர்னலிஸ்டுகள் இருக்கக்கூடிய இடம். நீங்க ஜேர்னலிஸ்ட் மீது அட்டாக்கே நடத்தக்கூடாது. ஒரு போர்க்காலத்துல அவன் பிரஸ்ன்னு போட்டிருந்தான்னா அவன் மீது வந்து அட்டாக் நடத்துறதுங்கிறது தப்பு. அப்படிப்பட்டது ஒரு போர்க்குற்றம். போர்க்குற்றம் தொடர்ச்சியா பண்ணி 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 இந்த இஸ்ரேலுங்கிற முதல் சொன்ன வார்த்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க இப்போ கரெக்டா. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த போர்க்குற்றம் பண்றது அப்படிங்கிறது பழகிடுச்சு. காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டாங்க, காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் சொசைட்டியில் இருக்காங்கல்ல, அவங்களையும் கொண்டாங்க. அவங்களையும் குற்றவாளி, இவங்க காசு வாங்கிட்டு வந்து இவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலையும் புகார் சொன்னாங்க ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும். உணவுப் பொருட்களை கொண்டு போகாம தடுத்தாங்க, தண்ணி கொடுக்காம தடுத்தாங்க. போர்க்குற்றவாளி அப்படின்னு ICC International Criminal Court of Justice Netanyahu வை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதற்கு பிறகும் கூட அவர் இன்னமும் சுத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு உலக நாடுகள் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இஸ்ரேல், இதுதான் யூத மக்களுடைய பண்பு. மக்கள் படக்கூடிய துன்பத்துல மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் எப்படி மனிதநேயமிக்க மனிதர்களாக இருப்பாங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்டவங்க ஜெல்லாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க ஒரு லேடி, அவங்க பர்தா போட்டுட்டு நியூஸ் வாசிக்கிறாங்க. யாருடைய கால் வந்து தெரியக்கூடாது, கால் தெரியுதா, அவங்களாம் முக்காடு போட்டிருக்காங்க, பர்தா போட்டிருக்காங்க, பாரு பெண் அடிமைத்தனம் அப்படின்னு. என்னடா பேசுறீங்க? இன்னைக்கு ஒரு செய்தி சேனல்ல, அவ்வளோ பெரிய செய்தி சேனல்ல ஒரு பெண் செய்தியாளர் செய்தி வாசிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை புள்ள வந்து எக்ஸாம் எழுத போகும்போது ஹிஜாப் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்த கூட்டங்கள்லாம் இங்கே மதவாத சக்திகள் இருக்கு. இவங்களுக்கும் யூதர்களுக்கும் ரொம்ப பெரிய அளவில் வித்தியாசங்கள்லாம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கு. ஆனாலும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு உலக நாடுகளுக்கு ஈரான் மெய்ப்பிச்சு காமிச்சிருக்காங்க. அதனால தானே ஒரு அரசுடைமையாக்கப்பட்ட சேனல்ல ஒரு பெண் செய்தியாளரை செய்தி வாசிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்கல்ல. அப்போ அப்படிப்பட்ட பெண் செய்தியாளர் மீது அட்டாக் நடத்திருக்கியே, நீ எவ்வளவு தூரம் வந்து பிற்போக்குத்தனமான ஒரு ஆள்னு இஸ்ரேலை பார்த்து உலக மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஈரான்ல இந்த ஜெல்லாப் அப்படிங்கிற அவங்க இன்னைக்கு உயிரோடு இருக்காங்களா என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா அந்த IRIB கட்டிடத்துக்கு வெளியில நின்று தீப்பிடிச்சு எரியக்கூடிய காட்சிகளை அப்படியே வந்து பிரசன்ட் பண்றார். ரொம்ப பெரிய அளவிலான தாக்குதல். இப்படி ஒரு தாக்குதலை வந்து ஈரானுடைய IRIB எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. எல்லாரும் உட்காந்து நியூஸ் டைப் பண்ணிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உலக மக்களுக்கு செய்தி கொடுக்க போறோம். லைவ் டெலகாஸ்ட் அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்கிறது தான் ரொம்ப பெரிய அளவில் ஆச்சரியம். அதற்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் உலக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஜேர்னலிஸ்ட் யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் அப்படிங்கிற கண்ட்ரியோ யூதர்களையோ எப்படி பார்ப்பாங்க? நீங்க நியாயமற்றவர்களாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே உலக மக்களுக்கு சொல்லிட்டீங்களே, அவ்வளவுதான் முடிஞ்சு இஸ்ரேலுடைய கதை. பாஸ் நியூஸ் ஏஜென்சி அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட், சீனாவில இருந்து ஈரானுக்கு 2 கார்கோ விமானங்கள் போச்சு. அது மிலிட்டரி எய்டு கொண்டு போகக்கூடிய விமானங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அது சீனாவில இருந்து ஈரானுடைய எல்லை பகுதிக்குள்ள நுழையும் போதே அதனுடைய ட்ராக்கிங் சிக்னல் வந்து கட்டாயிருக்கு அப்படிங்கிற செய்தி. ஸோ சத்தமே இல்லாமல் உள்ள வந்து மிலிட்டரி எய்டு மட்டும் கொடுத்துட்டு அவங்க கிளம்பிடுவாங்க அப்படிங்கிற செய்தி. ஏற்கனவே வந்து ரேடார்லாம் கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க. அதை வச்சு தான் அந்த மிசைலை கண்காணிக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Khamenei அவர்களை கொலை செய்யறதுக்கு இஸ்ரேல் பெரிய அளவில் திட்டம் தீட்டுது அப்படிங்கிறத உலக மக்களுக்கு ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. உலகின் பல்வேறு நாடுகள் இதை ஆமா என்னையா இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. ட்ரம்ப் வந்து அதை நான் வீட்டோ பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். சரியா? அப்போ பெரிய பிளான் ஒன்று இருக்கு. ஆனாலும் இப்படிப்பட்ட நேரத்தில் Khamenei அவர்கள் சிங்கம் மாதிரி வந்து நின்று உணர்ச்சிகரமா அந்த நாட்டினுடைய மக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒரு செய்தியை சொல்றார். இந்த வீடியோ வரலாற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். அதுல என்னுடைய பங்கு அப்படிங்கிறது அவர் பேசினதை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறதையே நான் பெரும் பேராக நினைக்கிறேன். அதுக்கான காரணம் என்னங்கிறத நான் சொல்றேன். Khamenei அவர்கள் பேசினதை அப்படியே உங்களிடத்துல சொல்லி காட்டுறேன். என் உடலுக்கு எந்த மதிப்பும் இல்லை, என் உயிருக்கும் எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அவர்கள் என்னை கொன்றாலும், யாரு? இஸ்ரேல் என்னை கொன்றாலும், இமாம் ஹுசைனின் கொள்கையில் நீங்கள் உறுதியாக இருக்கும் வரை எதையும் இழப்பாக கருதாதீர்கள். சர்வாதிகாரம், அதிகாரம். சர்வாதிகாரம்னா எதை சொல்றாருன்னு உங்களுக்கு புரியும். ஏகாதிபத்தியம். பேராசைக்கு முன் தலை வணங்காத வரை, கொள்கையில் உறுதியாக நிற்கும் வரை போரில் நிச்சயம் நாம் ஒரு நாள் வெற்றி பெறுவோம். என்ன ஒரு தீர்க்கமான ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை வந்து உலக மக்களுக்கு அவரு சொல்லியிருக்கார். சாவுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லையா அப்படிங்கிறத அந்த மனுஷன் எந்த அளவுக்கு ஒரு 85 வயது முதியவர் உணர்ந்திருக்காரு அப்படின்னா, இன்னமும் அவர் மனதளவில் இளமையாக இருந்து ஈரானுக்கான அந்த வெற்றியை பெற்றுத்தரணும்னு போராடக்கூடிய குணம் இருக்குல்ல, அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளசுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
நீங்கள் காசு வச்சிருக்கிறவன் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் ரொம்ப சுகமாக வாழ்கிறாங்க, அமெரிக்கா கிட்ட அடிமையாக இருக்காங்க. பட் ஈரான் அப்படி கிடையாது. கெத்தாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த இடம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் எப்பயுமே வந்து தனித்துவமாக இருக்கிறவனுக்கு இந்த உலகத்தில் எப்பயுமே அவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. யாருமே அங்கீகரிக்கப்படாத கர்ணன் தான் வரலாற்றில் இன்ன வரைக்கும் நிலச்சி நிற்கிறான். எத்தனை பேருக்கு மகாபாரதம் படிச்சிங்க, மகாபாரதம் பிடிக்கும்னு தெரியாது. ஆனால் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கர்ணன் ஒதுக்கப்பட்டவன், தன்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காதவன். ஆனால் அவன் இன்னைக்கு உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த அந்த திறமையை வந்து நீ போரே பண்ண முடியாத அளவுக்கு உன்னை தடுத்து நிப்பாட்டி வச்சோம், இவ்வளவு கட்டுகள் போட்டு உன்னை அடக்கி வைக்கிறோம், இதுவே உனக்கு புரியாத உன்னுடைய பெரிய வீரம் என்ன அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். அந்த வகையில் Khamenei அவர்களுடைய அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது ஒரு போராட்ட குணம் இருக்கக்கூடிய ஒரு சிங்கத்திற்கான கர்ஜனை. யூஎஸ் எம்பசி மீது இப்போ ஈரான் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. எங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூஎஸ் எம்பசி மீது ஈரான் வந்து அட்டாக் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. மட்டுமல்ல, சொந்த மக்களையே பிணைய கைதிகளாக வச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேலை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கு. உலகின் இப்போ வேறு நாடுகளில் வாழ்வதற்கு தகுதி படைத்த நபர்கள். ஆனால் மக்களை கேடயமாக வச்சுக்கிட்டு எப்படியாவது ஈரான் வந்து பாருங்க எங்கள் மக்களை கொன்றுச்சு அப்படின்னு உலக நாடுகள்கிட்ட பறைசாற்றுவதற்காக அந்த மக்களை வந்து வெளியூருக்கு விட மாட்டாங்க. அதாவது ஃப்ளைட் பிடிச்சி வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான அனுமதியை கொடுக்க மாட்டேங்குது இஸ்ரேல். இப்படிப்பட்ட கேரக்டர் தான் இஸ்ரேலுடைய கேரக்டர். அணுசக்தியை அமைதியாக பயன்படுத்தக்கூடிய உரிமை அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் அந்த இலக்கை எப்படியாவது எங்களுடைய பலத்தை பயன்படுத்தி நாங்கள் அடைந்தே தீருவோம்னு ஈரானுடைய பெஜஸ்கியான் அவர்கள் சொல்லியிருக்கார். இதை அவர் ஏன் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அடுத்த வீடியோவாக இருக்கும் போது. அது மட்டும் இல்லை, ஈரான் இன்னொரு சம்பவமும் செஞ்சிருக்கு. மொசாட்டு கிட்ட இருந்து ஏற்கனவே ஒரு லாரியை கைப்பற்றினாங்க, இப்போ ஒரு வேனை கைப்பற்றியிருக்காங்க. அது எந்த இடம்னா ககாரிசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். இது வந்து லோரிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் அந்த வேனை மடக்கி பிடிச்சப்போ மொசாட்டினுடைய கைகரியம் எல்லாமே தெரிஞ்சு போயிருக்கு. வாங்கடா தம்பிகளா, உங்களுக்காக சிறை காத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஈரானுடைய அதிகாரிகள் கூட்டு போயிருக்காங்க. எது அப்படியாக இருந்தாலும் இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று Khamenei அவர்களுடைய ஸ்பீச்சு, இன்னொன்று உலக மக்களுக்கு ஈரானுடைய அந்த கொள்கை கோட்பாடுல நீ ஓப்பனாகவே பார்த்துட்ட ஒரு செய்தியாளர் செய்தி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண் செய்தியாளர் செய்தி வாசிப்பதற்கான உரிமை 50-50, ஆணுக்கு பெண் இணை அப்படிங்கிறத ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதற்கு உதாரணம் இஸ்ரேல் அடிச்ச டீ. அதுலேயும் வந்து நிமிர்ந்து நின்று அந்த லேடி ஷேகானா கூட அவ்வளோ தூரம் பயப்படவே இல்லை. இப்போ அவங்க உயிரோடு இருக்காங்களான்னு எனக்கு தெரில. இப்போ தான் ஃபஸ்ட்டு நியூஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அப்டேட்டோட மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.